Hi guys, welcome back to syed View and welcome back to another vlog. இன்னைக்கு நான் வந்து என்ன சமையல் பண்ண போகிறேன்னாக்கா, சிம்பிள் மெத்தேடில் வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி மசாலா சேர்க்க போகிறதில்ல, சிக்கன் மசாலா சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதையெல்லாம் பொடி பண்ணி அது கரம் மசாலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வச்சுட்டேன் இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரியாணி செய்ய போகிறேன். இது வந்து நீங்கள் கத்தாரில் இருக்கீங்க, குவைத்தில் இருக்கீங்க, சவுதியில் இருக்கீங்க, அரபிக் கண்ட்ரியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்கனாக்கா நீங்களே வந்து இதை சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். சரியா? ஓகே, இப்போது எப்படி பிரியாணி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அதுக்குரிய தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகே, ஒரு மூணு மீடியமான சைஸ் வெங்காயம், அடுத்து ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா, அது ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்குது. அடுத்தது ஒரு முக்கால் கிலோ சிக்கன் அதை வந்து நல்லா வெட்டி வச்சுருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது நம்ம வீட்டில் இருந்து நமக்கு கொடுத்தது. சரியா? பட்டை கிராம்பு ஏலக்காய் இது எல்லாமே வந்து பொடி பண்ணி அரைச்சி கொஞ்சம் கரம் மசாலா மாதிரியாக வச்சுருக்குது. முக்கால் கிலோ அரிசியை எடுத்து ஊற வச்சுருக்குது. இப்போது பிரியாணியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது பிரியாணிக்குரிய பொருட்களை எல்லாத்தையுமே பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னாக்கா எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து ஆயில் வந்து அதிகமாக சேர்க்காம இருந்தால் நல்லது. ஆயில் சேர்க்காம இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறீங்களா ப்ரோ, எப்படி பிரியாணிக்கு ஆயில் தானே முக்கியம், ஆயிலு நெய் தானே முக்கியம் அப்படின்னு கேட்கலாம். ஆனாலும் வரும் பிரியாணி. சரியா? இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு இல்லையா, அதுக்கடுத்து நெய்யுங்க ஒரு ரெண்டு இந்த கரண்டியில் நெய் சேர்த்துக்கியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி இலை, நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் போட்டுருவோம். அடுத்தது வெங்காயத்தை தட்டிடுவோம். வெங்காயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா கோல்டன் கலரில் வந்து நல்லா வதக்கணும். ஸோ வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அதுக்காக ரொம்ப வதக்கிட்டே இருந்தோம்னாக்கா நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் கருக ஆரம்பிச்சிச்சுன்னா அது சரி வராது. ஓகேவா? இப்போது வெங்காயத்தை தட்டியாச்சு. நல்லா வதக்கிடுவோம்.
இப்போ வந்து வெங்காயம் ஒரு செவன்ட்டி பெர்சன்டேஜ் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்துச்சுனாக்கா நம்ம வந்து அடுத்தடுத்த பொருளை வந்து ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும். நீங்கள் பிரியாணி செய்யும்போது இந்த மாதிரி மரத்தால் உள்ள இந்த கரண்டிகளை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் தெரியுமா? இப்போ நம்ம வந்து இந்த வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் கிடைக்கிற சட்டிகள் மாதிரி அங்கே இல்லை, எல்லாம் கிடைக்கிறது எல்லாமே இந்த இந்த மாதிரி ஈயத்தால் கிடைக்கிற இந்த இதுக்கு தான். ஸோ அதனால் வந்து ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ நீங்கள் சில்வர் கரண்டியோ இல்லை வந்து கொஞ்சம் இந்த இந்த விளிம்பு இருக்குது தெரியுமா, இந்த விளிம்பில் வந்து கொஞ்சம் பிளேடு மாதிரியே உள்ளதை வச்சு நீங்கள் இது பண்ணும்போது இப்போ இந்த வெங்காயம் இதுகள்லாம் வந்து பொடிசு பொடிசாக அதிலேயே வந்து கட் பண்ணுறது மாதிரியே போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது வந்து யூஸ் பண்ணிங்கனாக்கா வெங்காயம் வந்து உங்களுக்கு வந்து அந்த நீட்ட நீட்டமாக கிடக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து சொல்லிக்கிறேன் இதை. ஓகேவா? ஓகே, இப்போ வெங்காயம் நமக்கேற்ற மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து என்ன சேர்க்கணும்னாக்கா கொத்தமல்லி புதினா அதை வந்து சேர்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து பச்சை மிளகா வெட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துருவோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம். இப்போது இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை எல்லாமே வந்து போயிடுச்சு. அடுத்தது வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி, நல்லா கலர்ஃபுல்லாக வரும், கொஞ்சம் காரமும் நல்லா இருக்கும். இதோடு போட்டு வதக்கிடுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து ஒரு நூற்றி எழுபது கிராம் அளவுக்கு இந்த தயிரை வந்து அதில் சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ நான் வந்து ஒரு அரை எலுமிச்சப்பழ சாறு எடுத்துருக்கிறேன். இது எந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் நம்ம வாங்குவோம் இல்லையா மஞ்சள் கலர் எலுமிச்சம்பழம், அதில் வந்து அரை எலுமிச்சம்பழத்தை சொல்லி சாறை இதை நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகே, அடுத்தது உப்பு. உப்பு முதல்லையே ரொம்ப போட்டுறாதீங்க. ரொம்ப போட்டிங்கனாக்கா அப்புறம் ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவீங்க இல்லையா, தண்ணி ஊற்றும் போது அதுக்கடுத்து நீங்கள் உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது முக்கால் கிலோ கோழிக்கறி தோல் நீக்கினது நல்லா பிரட்டி விட்ருங்க. மசாலா கோழியில் வந்து நல்லா பிடிக்கட்டும். கோழியில் மசாலா பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி மூடி வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நாம் தண்ணியை ஊற்றிக்கிடலாம். சிக்கனை மூடி வச்சோம் இல்லையா, அதை இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். நல்லாவே கொஞ்சம் சூடு வந்துக்கிட்டு சிக்கனில் வந்து அந்த மசாலா, அந்த உப்பு, தயிர் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு இது வரைக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தண்ணி நல்லா கொஞ்சம் சூடானாலே போதும். அதுக்கடுத்து அரிசியை போட்டு நம்ம வேக வச்சிடலாம். சரியா? ஓகே, நல்லா ஆவி பறக்குதுங்க. சூடாயிருச்சு. ஓகே, இப்போ வந்து அரிசியை போட்டுடலாம்.
அரிசியை போட்டுட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. ரொம்ப கிண்டிடாதீங்க, அரிசி உடஞ்சிரும், சிக்கனும் கலண்டு வந்துடும். அப்புறம் இந்த அளவுக்கு கிண்டி விட்டால் போதும். அப்படியே இப்போது பிரியாணியை மூடி வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். ஓகே, இப்போது நான் வந்து ஸோ கைஸ் இப்போ வந்து பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போட்டு. வாவ், பிரியாணி வந்து தம்முக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? அப்படியே இந்த சைடில் மட்டும் அப்படியே இது பண்ணி விட்டு நாம் தம்மில் போட்டுருவோம். ஓகேவா? ரொம்ப கிண்டிட வேண்டாம், அரிசியெல்லாம் உடஞ்சிரும். மூடிட்டு அதுக்கடுத்து வெயிட்டான பொருள் சுடு தண்ணி தான். மேலே வந்து சுடு தண்ணி அப்படி தூக்கி இப்படி வச்சிட வேண்டியதுதான். அதுக்கடுத்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடுவோம். ஓகே, இப்போ குறைச்சாச்சு. தம் ஆக தம் ஆகிறதுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்மிலையும் போட்டாச்சு. அவ்வளோதான் கைஸ், மற்ற வேலைகளை நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், இப்போ தம்மில் போட்ட பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எப்படி பிரியாணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, வா, வேற லெவலில் இருக்குது கைஸ். எங்க கரண்டி கரண்டி கொடுங்க. நமக்கு பிரியாணி மட்டும்தானே இருக்குது. ஓகே, அப்படியே சைடால் எடுத்து பார்ப்போம். ஓகேவா?
ஓகே ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ,
கரெக்டாக இருக்கும். வெந்துடும் வெந்துடும்.
கரெக்டாக இருக்குமா?
சோறு வெந்துட்டுல அப்புறம் கரெக்டாக இருக்கும்.
சோறு வந்துருச்சு. ரைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கிறோம். இந்த பாய் வந்து நமக்கு வந்து பிரியாணி போட்டு தர போகிறாரு. பாய், பிரியாணி போடுங்க.
ஆ போடுன்ட்டா போட்டு சாத்துறோம் நீங்கள்.
ஓகே பாய், போடுங்க. பிஸ்மில்லா.
நல்லா பாய் ரொம்ப கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காரு. அவருக்கு நல்லா லெக் பீஸாக போட்டுருவோம். நான் பாருங்க, கருப்பாக லெக் பீஸ்.
வணக்கம் வணக்கம் இருக்குங்க பிரியாணி. அப்பா, ஆ
அப்படியே காற்று அடிக்குது பாருங்க. அப்படி பீஸ்லாம் கீழே இருக்கும்.
ம், இதா இருக்குங்க சைடு. ம், போதும் போதும் போதும்.
சாப்பிடு சாப்பிடு, வெக்கப்படாது.
அது சரி.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்களா. ரொம்ப கஷ்டப்பட்டு காலைல இருந்து செஞ்சுருக்காங்களா, பரவாயில்ல.
ஓகே.
வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது கல்யாண சாப்பாடு.
ஆ அச்சரிக்கு வெறும் மிளகா பொடிக்கு இந்த கரம் மசாலா தான்.
ம் இப்போ செமையாக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்கு.
கைஸ், இப்போ நான் வந்து பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம், சரியா? அடாடா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் இருந்துச்சுனாக்கா வேறு லெவலில் இருக்குங்க கைஸ். அருமையாக இருக்குது. சிக்கன் பீஸு, சிக்கன் பீஸ் வாங்க, நல்லா வந்துருக்கு பாருங்க. ம், நல்லா சுடுதுங்க. சரி ஓகே, அப்படியே சாப்பிட்டுட்டு வருவோம். நான் வந்து இந்த புல்லில் உட்காந்து சாப்பிட்ற அந்த என்ன சொல்கிறது, அந்த சுகம் இருக்குது தெரியுமா? உண்மையிலேயே ஊரில் உட்காந்து வயக்காட்டில் உட்காந்து, ஆமாம் வயக்காட்டில் உட்காந்து வயக்காட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டா என்ன ஒரு ஃபீல் கிடைக்கும், அதே ஃபீல் தான் இங்கேயும் கிடைக்குது. வேறு லெவலில் இருக்குது இந்த ஃபீலு. அது ரொம்ப நாள் ஆசை. அது எனக்கோ எனக்கு ஆசை இருக்கோ இல்லையோ, பாய்க்கு அதை விட ஆசை.
நாக்கு நிறைய இருக்கு.
அந்த ஆசை நிறைவேறுச்சு. மசாலா இன்னும் இன்னும் ஓனர் போகும்போதெல்லாம் இப்படி நெய்ச்சோறு பிரியாணி ஏதாவது போட்டு வந்து உட்காந்துடலாம்.
இங்கே வந்து போட்டு வந்து இங்கே வந்து நடக்கும்.
சாயந்தரம் டயத்தில் இந்த வடை இந்த இதுகளை போட்டு கொண்டு வந்து உட்காந்து டீ ம் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா அது வேறு லெவலில் ஃபீல் இருக்கும்.
வடை பச்சு சம்சா
பார்ப்போம்.
உண்மையிலே அப்படியே ஊரில் வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம்
நல்ல இயற்கையான காற்று. எப்பொழுதும் ரூமில் தானே சாப்பிட்றோம்.
ஃபார் சேஞ்சுக்கு நாங்கள் இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்றோம்.
சும்மா பிரியாணி நல்லா.
ஸோ கைஸ், நீங்களும் இந்த மாதிரி பிரியாணியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மசாலா வாங்கணுமே, இந்த மசாலா வாங்கணுமே, அது வாங்கணுமே, இது வாங்க, நான் நான் வந்து சா காட்டியிருப்பேன் என்னென்ன போட்டிருப்பேன் அப்படின்னு. அதை வச்சு நீங்கள் பிரியாணி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுவும் உங்கள் ஓனர் வீட்டில் இந்த மாதிரி புல்லு தர்றது மாதிரி இருந்துச்சுனாக்கா அதில் கூட உட்காந்து, அதாவது அவங்க எல்லாம் இந்த மாதிரி வெளிநாடு போகிற டயத்தில் உட்காந்து சாப்பிட்றலாம். சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதான் மறக்காமல் சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விழாக்கில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.